السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை பற்றி அல் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். சில பண்புகளை, சில அஹ்லாக்குகளை அல்லாஹு தஆலா அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனிலே கற்றுக் கொடுக்கின்றார். நீங்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றார். சென்ற அமர்விலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகள் என்ற தொடரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை தன்னுடன் இணைத்துக் கொள்வதற்கு அவர்களிடத்தில் காணப்பட்ட பிரதானமான ஒரு பண்பை பற்றி, ஒரு அஹ்லாக்கை பற்றி நாம் பேசினோம். மிருதுவாக நடந்து கொள்வது, அதை பற்றி அல்லாஹு தாலா பேசும் பொழுது இன்னும் ஒரு பண்பை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றான். முதலாவது அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும். நபியே, இந்த மக்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். அவர்களுக்காக வேண்டி, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ரெண்டு முக்கியமான பண்புகளை படித்துக் கொடுக்கின்றான். முதலாவது, இவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். இவர்கள் செய்யக்கூடிய தவறுகள், இவர்கள் செய்யக்கூடிய துரோகங்கள், இவர்கள் உங்களுக்கு பின்னால் செய்யக்கூடிய சதிகள், இவர்கள் செய்யக்கூடிய இப்படிப்பட்ட மோசமான அநியாயங்கள், இவைகளை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு தனது ரிசாலத்தை சொன்னார். தனது சொந்த லாபத்துக்காக வேண்டி எதையும் சொல்லவில்லை. தனது பொக்கெட்டை நிறைத்துக் கொள்வதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய ரிசாலத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த உம்மத்துக்கு எத்தி வைத்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுக்க முடியுமோ, என்னென்ன தொந்தரவுகளை கொடுக்க முடியுமோ அனைத்து கஷ்டங்களையும் தொந்தரவுகளையும் நோவினைகளையும் அநியாயங்களையும் செய்தார்கள். இப்படிப்பட்ட மக்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய புத்திமதி, நபியே இவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தனது கூட்டத்தை மன்னித்தார்கள், அவர்களுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மன்னித்தார்கள் என்பதை பற்றி பேசுகின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுக்கு துரோகம் செய்த சகோதரர்கள் முன்னால் வந்து நிற்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார், சொன்னார்கள், நீங்கள் யூசுஃபுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் செய்த அநியாயம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு புரிந்துவிட்டது, எங்களுக்கு முன்னால் இருப்பவர் யூசுப் தான் என்று புரிந்துவிட்டது. கேட்டார்கள், நீங்களா யூசுப் என்று கேட்டார்கள். பழி வாங்குவதற்கு நல்ல சந்தர்ப்பம். கண்ணியமானவர்களே, சொன்னார்கள், அன யூசுப், நான் தான் யூசுப், இவர் எனது சகோதரன், அல்லாஹ் எங்களுக்கு உபகாரம் செய்திருக்கின்றான் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னது, யூசுஃபே, அல்லாஹ் உங்களை தெரிவு செய்திருக்கின்றான். நாங்கள் எவ்வளவுதான் அநியாயம் செய்திருந்தாலும் நீங்கள் அநியாயம் செய்யாத ஒரு மனிதராக நீங்கள் இருக்கின்றீர்கள், நல்லவராக இருக்கின்றீர்கள். அதனால் அல்லாஹ் உங்களை தெரிவு செய்து உயர்த்தி வைத்திருக்கின்றான் என்று சொன்ன பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய நாள் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று சொன்னார். இவர்கள் செய்த தவறு விளங்கிவிட்டது. வாப்பாவிடத்தில் எப்படி சொல்வது? வாப்பா மனது நொந்து போய் கண் பார்வையை இழந்து யூசுஃபுடைய பிரிவினால் அவர் அழுது கொண்டே இருக்கின்றார். எப்படி சொல்வது? வந்து சட்டையை போடுகின்றார்கள். பார்வை கிடைத்து விட்டது. சொன்னார்கள், வாப்பா மன்னித்து விடுங்கள், தவறு செய்து விட்டோம். கண்ணியமானவர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, எனது ரப்பிடத்தில் உங்களுக்காக வேண்டி பின்னால் மன்னிப்பு தேடுவேன். முஃபஸ்ஸிரூன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் உங்களுக்கு தஹஜ்ஜுடைய வேளையிலே உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பேன். என்ன ஒரு கருத்தை சொல்கின்றார்கள், ஜும்ஆவுடைய நாளையில் கேட்கப்படக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் செய்த தவறுக்காக வேண்டி நான் மன்னிப்பு தேடுவேன் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மன்னிப்பது எமக்கு அநியாயம் செய்தவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம் என்று சொல்வதை விட எமக்கு நாம் செய்யக்கூடிய நலவு. எப்பொழுது மனதிலே பாரத்தை வைத்துக் கொண்டிருப்போமோ இந்த சந்தர்ப்பத்தில் மனது பாரமாகத்தான் இருக்கும், கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த பாரத்தை இறக்குவதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிதான் மன்னிப்பு. மன்னித்தால் மனதில் இருக்கக்கூடிய பாவம் குறைந்து போகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்ன ஒரு விடயம், சத்தியமிட்டு சொன்ன ஒரு விடயம், ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்யப்படுகின்றது, அவருக்கு எதிராக பேசப்படுகின்றது, யாராவது ஏசுகின்றார்கள், இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மனிதன் மன்னிக்கின்றான் என்றால் அல்லாஹ் அவரது கண்ணியத்தை கூட்டாமல் விடமாட்டான். சிலர் நினைப்பது, யாராவது ஏசும் பொழுது அநியாயம் செய்யும் பொழுது பழிக்கு பழி வாங்கினால்தான் என்னை கண்ணியமானவர்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள் என்று மனிதர்கள் நினைக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை இல்லை, சத்தியமிட்டு சொன்னார்கள், இதல்ல ஒரு மனிதனுக்குரிய கண்ணியம். ஒரு மனிதனுக்குரிய கண்ணியம் மன்னிப்பில் தான் இருக்கின்றது. மன்னிப்பின் மூலமாக அல்லாஹ் அவரது கண்ணியத்தை கூட்டுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மன்னிப்பு குடும்ப வாழ்க்கையில் இருக்க வேண்டும், கணவன் மனைவிக்கு இடையில் இருக்க வேண்டும், பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில் இருக்க வேண்டும், எம்முடன் இருக்கக்கூடிய நண்பர்களுடன் இருக்க வேண்டும்.
எம்முடன் இருக்கக்கூடிய சகோதரர்களிடத்தில் இருக்க வேண்டும். எப்பொழுதும் கண்ணியமானவர்களை மன்னிப்பு கேட்பவர்களாக, மன்னிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக, இப்படிப்பட்ட விசாலமான மனதுடையவர்களாக நாம் இருக்கும் பொழுது நல்ல உள்ளத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். நல்ல உள்ளங்களை நல்ல உள்ளங்களை சுமந்த மனிதர்களையும் அவர்களுடைய நட்புகளையும் உறவுகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் இப்படிப்பட்ட சிறந்த பண்பை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.